ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷ் ஒன்று செய்யலாம். மேங்கோ ரைஸ் முட்டை மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு கடுகு, ஒரு 5-6 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ரோஸ்ட் ஆனதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஆஃப் ஸ்டேஜ் வதங்கினா போதும். நெக்ஸ்ட்டு இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும்போது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷாக வதங்கி வரணும் அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. கிரேவி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாயில் பண்ண முட்டையை நடுவில் ஒரு கோடு மாதிரி கத்தியால் போட்டுட்டு எல்லா முட்டையுமே இது கூடவே சேர்த்துக்கோங்க. கிரேவி கூட நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை மசாலா ரெடி. நெக்ஸ்ட்டு ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் தாராளமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது துருவின மாங்காயை இது கூடவே சேர்த்து எண்ணெயில் ஒரு 2 to 3 minutes வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக கருவேப்பிலை தூவிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூடான ரைஸ் இருந்தால் அது நல்லா ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற விட்டுட்டு நம்ம தாளிச்சதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் இங்கே வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலையை மசாலா கூடவே வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம்.
உங்கள் வீட்டில் யாராச்சும் ப்ரெக்னென்சி லேடிஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாங்காய் சாதத்தை ட்ரை பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு.